இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாள் மாலையிலும் வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஏழ்மையான ஜனங்களுக்கு கொடுக்கும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். உனக்குள் ஏழைகள் இல்லாதிருக்கும்படியாக உன் ஏழை சகோதரனுக்கு கொடுப்பாயாக என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களை பார்த்து அவர்கள் மேல் மனதுருகி, இவர்கள் சாப்பிடாமல் இருக்கிறார்களே என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் ஏழை சகோதரனுக்கு உன் கைகளை தாராளமாய் திறந்து கொடுப்பாயாக. அப்படி கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிக்கிறார். முதலாவது திருச்சபையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒரே மனம் ஒரே இருதயம் உடையவர்களாக காணப்பட்டார்கள். காரணம், அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார்கள். தங்களுடையவைகளை தங்களுடையதென்று சொல்லாமல் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள். They were in Gloria community. தங்களால் இயன்ற மட்டும் தங்களுடையவைகளை மற்றவர்களுக்கு கொடுத்தார்கள். விசுவாச வாழ்க்கையிலே ஒன்றுமில்லாதவர்களுக்காக, குறிப்பாக ஏழைகளுக்காக கொடுக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் ஏழைகளுக்கு உற்சாகமாய் கொடுப்போம். அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் ஆண்டவர் பலமாய் நிரப்புவாராக. ஆமேன், ஆம்.